நண்பா, வந்து உங்கள்கிட்ட நான் கால் பண்ணியிருக்கேன். அதாவது ஆரம்ப காலகட்டத்தில் எனக்கு கையில் வந்திருக்கும்போது கால் பண்ணேன். ஒரு தனியார் பள்ளி, தனியார் மருத்துவமனையில் போயிட்டு ஆயுர்வேதிக்கு எடுத்தேன். கடைசியில் பார்த்தா பண இழப்பீடு தான் ஆச்சு. பெட்டி பெட்டியாக மாத்திரை வந்துச்சு, கார்போகரிசி மாத்திரை, ஒரு கசப்பான ஒரு 4-5 பாட்டிலு எண்ணெய்கள் வந்துச்சு. அதை காமிச்சிட்டு இருக்கும்போது கை காலெலாம் பரவ ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப பத்தியமெல்லாம் இருக்க வேண்டியது இருந்துச்சு அதில். அதுக்கப்புறமா ஒரு டாக்டர்கிட்ட போனேன். அவர் ப்ரைவேட் டாக்டரு. அவர் வந்து அலோபதி, அதாவது இங்கிலீஷ் மெடிசனு. அந்த டாக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு 3000 4000 சொல்லிட்டு ஸ்டீராய்டு மாத்திரை, வைட்டமின் மாத்திரை, இந்த மாதிரி பெரிய பெரிய மாத்திரைகளாக இருந்துச்சு. ஆனால் க்யூர் ஆச்சு. ஆனால் உடம்புல எரிய ஆரம்பிச்சிருச்சு, வெயிட் போட ஆரம்பிச்சிருச்சு, பயமாகி போச்சு. அது ஒரு ஆள் சொன்னாங்க, இந்த மாதிரி அலோபதி இங்கிலீஷ் மருந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளாக் ஆகலாம் ஹார்ட்டில், ஏன்னா கொலஸ்ட்ரால் அதிகப்படுத்தும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அதை நிப்பாட்டிட்டேன் தலைவரே. நிப்பாட்டிட்டு அப்படியே இருந்தேன். ஒரு சித்த டாக்டர்கிட்ட போனேன். இது மாதிரி பல வகையில் பதட்டத்தில் போய் அவர் என்ன கொடுத்தேன்னு சொல்லிட்டு காலையில் சுடுதண்ணியில் வெறும் வயித்துல குடிக்க சொன்னாப்புல. பார்த்தீங்கன்னா கையிலையும் கால்லையும் கொஞ்சம் பரவ ஆரம்பிச்சிருச்சு, உடம்புலையும் பரவ ஆரம்பிச்சிருச்சு ஒரு சில இடங்களில். அப்படியே அதை நிப்பாட்டி இப்போ ஒரு நெருக்கி ஒரு எல்லாமே எல்லா மருந்துக்குமே இடைவெளி இருக்குது. அதாவது ஆயுர்வேதிக்கு நிப்பாட்டி 4-5 மாதம் கழிச்சு தான் அலோபதி சாப்பிட்டேன். அதே போல் அலோபதி, அதாவது இங்கிலீஷ் மருந்து எடுத்து 6 மாதத்துக்கு அப்புறமா தான் நிப்பாட்டிட்டு 6 மாதம் ட்ராப் விட்டு தான் இந்த சித்த மருந்து எடுத்தேன். எல்லாமே ஃபெயிலியராக போச்சு. அதனால் இப்போ எதுவுமே எடுக்காமல் அமைதியாக நான் பாட்டுக்கு இறைவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அதாவது மீனோ கறியோ சாப்பிடாம இருக்கேன். முட்டைலாம் தொடுறதில்ல அதிகம், புளிப்பு ஐட்டங்கள் தொடுறதில்ல தலைவரே. இந்த மாதிரி இருக்கிறேன். ஆனால் கை கால் அப்படியே இருந்தது, அப்படியே இருக்குது. அதான் உங்கள்கிட்ட எனக்கு அப்படியே மன விரக்தியாக ஒரு பக்கத்து இருந்துச்சு. இப்போ ஒன்றும் இல்லை. சரி, இது எவ்வளோ நோயோட இந்த உலகத்தில் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு இது ஒரு பெரிய இல்லை, ஒரு பிக்மெண்டேஷன், அதாவது ஒரு நிற குறைபாடு தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருக்கேன். அதான் உங்கள்கிட்ட பேசணும் போல தோணுச்சு, உங்களை வந்து நேராக பார்க்கலாமான்னு தோணுச்சு. அதனால தான் சரி, அதான் உங்கள்கிட்ட ஃபோன் அடித்து நீங்கள் எடுக்கலை. சரி, நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் உள்ள ப்ராப்ளங்கள் என்னென்னு தெரியல, அது இறைவனுடைய கிருபையாக அது நிறைவு பெற்று நீங்கள் நல்லா இருக்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்றோம். அதை நீங்கள் அதை ஷேர் பண்ணிக்கிட்டீங்க எங்கள்கிட்டலாம். அந்த குரூப்பில் நாங்கள் இருக்கிறோம். அதனால் சரி உங்கள்கிட்ட பேசினா கொஞ்சம் ஆறுதலாக இருக்குன்னு சொல்லி தான் உங்களுக்கு கால் பண்ணி எடுக்கலை. அப்புறம் சரி குட் மார்னிங் சொல்லி அனுப்பி நல்ல வேலைக்கு நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் கொடுத்தீங்க. என்னுடைய இந்த பேச்சொலியை கேட்டுட்டு நீங்கள் டைம் உங்களுக்கு எப்போ டைம் ஃப்ரீயாக இருக்கோ எனக்கு கால் பண்ணுங்கள் தயவுசெய்து.